பேர் எஸ் ராஜாங்கம், எக்ஸ் ஆர்மி, தருமாபுரி, தேனி மாவட்டம்.
ம் சரி சார். சரி சார். தேனி மாவட்டம்.
ம்.
சார், எதுக்காக நீங்கள் சோலார் போடணும்னு ஆசைப்பட்டீங்க சார்?
நான் வந்து கரண்ட் சர்வீஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், நம்ம மிலிட்ரி கோட்டா சர்வீஸுக்கு.
சரி சார். சரி சார்.
அது வந்து லேட்டான காரணத்தினால ரெண்டு வருஷம் ஆகும்ன்றதுனால சரி உங்களுடைய கேடெக்கு சோலார் கம்பெனியோட இதை பார்த்தேன், வீடியோ ஆன்லைனில்.
சரி சார். சரி சார். சரி சார்.
அந்த பார்த்ததுனால எனக்கு வந்து உங்களுடைய கம்பெனி வந்து பிடிச்சிருந்தது. பேசிட்டு நீங்கள் அமைச்சு கொடுத்தது எனக்கு ஒரு விவசாயத்துக்கு போதுமான தண்ணி, ஒன்றரை
சரி, ஓகே சார்.
ஒன்றரை இஞ்சி தண்ணி வந்து இப்போ கண்டினியூவாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ
எங்களுக்கு போதுமான அளவு ஒரு நாங்கள் வந்து இப்போ வேறு பெரிய விவசாயம் பண்ணலை, தென்னை நடலாம்னு ஒரு இது.
சரி சரி, ஓகே சார். நீங்கள் யூடியூப்பில் போய் வேறு எதுவும் சோலாரை, வேறு கம்பெனி சோலாரை எதுவும் நீங்கள்?
இல்லை வேறு கம்பெனி சோலாரும் நான் பார்த்தேன்.
சரி சார்.
பார்த்துட்டு எனக்கு வந்து அது அவ்வளோ ஒரு மைண்ட் செட்டில் வந்து நல்லதாக தெரியலை. நாங்கள் கேட்ட பைப்பு, நாங்கள் இந்த மாதிரி ஒரு பைப்பு வந்துட்டு திரடு பைப்பு வேணும் அப்படின்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, இல்லை நான் நார்மலு இந்த பைப்பு தான், கருப்பு ஓசு தான் நாங்கள் போட்டு கொடுப்போம் அப்படின்னாங்க.
சரி சார். சரி சார். சரி சார். சரி சார்.
அந்த இதனால் அது வேணான்ட்டு உங்களுடைய கம்பெனியை வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணோம்.
சரி சார். எங்களோட ஒர்க்லாம் எப்படி இருந்துச்சு சார்?
ரொம்ப வெரி நைஸாக இருந்துச்சு.
சரி சார்.